ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். அன்பர்களே, முதல்ல ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆன்மீகம் அப்படிங்கிறத போட்டு நீங்கள் குழப்பிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நம்ம வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது நமக்குன்னு சில சப்ஜெக்ட் இருக்கும். இப்போ கணிதத்தை என்ன சொல்கிறோம்? கணிதவியல் அப்படின்னு சொல்கிறோம். சமூகம் சார்ந்து படிக்கக்கூடிய விஷயங்களை சமூக அறிவியல்னு சொல்கிறோம். விஞ்ஞானம் சார்ந்த விஷயங்களை என்ன சொல்கிறோம்? அறிவியல் அப்படின்னு சொல்கிறோம். அது மாதிரி ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்வதற்கான ஒரு வகையான பாடத்திட்டம் அப்படின்னு கூட புரிஞ்சுங்க. பாடத்திட்டம்னு சுருக்கிட முடியாது, இருந்தாலும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வார்த்தையை சொல்கிறேன். ஆன்மீகம் அப்படிங்கிறது ஆன்ம இயல். கணிதத்தில் நீங்கள் சமன்பாடுகளை அறிந்து கொள்கிறீர்கள், கணிதவியல்ல சமன்பாடை அறிந்து கொள்கிறீர்கள். ஆன்மீக இயலில் எப்படி சமநிலையா இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிறீங்க. அறிவியல்ல நீங்க வெளி உலகத்தை ஆராய்கிறீர்கள், ஆன்ம இயல்ல உள் உலகத்தை ஆராய்கிறீர்கள். பிறவிகள் தோறும் எப்படி பரிணாமத்தை எடுத்திருக்கிறது என்பதை பற்றியும் நாம தெரிஞ்சுக்கிறோம். ஆக ஆன்ம இயல், ஆன்மீகம் அப்படிங்கிறது ரொம்ப ஆழமானது. அது ஆழமானது அப்படிங்கிறதுனாலேயே அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆன்மீகத்தை புரிந்து கொள்வதற்கும் ஆன்மீகத்தை பிடிப்பதற்கும் சுலபமான ஒரு வழி இருக்கிறது. சிவபெருமான் யோசிச்சார், ஆன்மீகம் ரொம்ப ஆழமா இருக்கு, மனிதர்கள் எப்படி இதை புரிஞ்சுக்குவாங்க, மனிதர்களுக்கு மோட்சம் அடைவதற்கான உள்ளார்ந்த உந்துலையும் அறிவையும் நம்ம கொடுத்துருக்குறோம், ஆனா மாயை வேற பெரிய அளவுக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது எப்படி அவங்க புரிஞ்சுக்குவாங்கன்னு யோசிச்ச சிவபெருமான் என்ன பண்றார் அப்படின்னா, அவரே இதற்கு தீர்வு தருவதற்காக மனிதர்களுக்கு மத்தியில பிறப்பெடுக்கிறது அப்படின்னு முடிவெடுக்கிறார். சிவபெருமான் பிறப்பெடுக்கின்ற பொழுது குரு அப்படிங்கிற அந்த தத்துவத்தில் பிறப்பெடுக்கிறார். அன்பர்களே, குரு என்பவர் சிவமே. உங்களுக்கு ஒரு குரு இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் உண்மையான குருவா இருக்கிற பட்சத்துல அவரை நீங்க சிவபெருமானாகத்தான் பார்க்க வேண்டும். KrishnaBhairava தந்திராவை பொறுத்த வரைக்கும் கூட நேரடி குரு பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள். அவர் சிவபெருமானுடைய பிரதிநிதியாக நம்மை வழி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த உறவு எது அப்படின்னு உங்ககிட்ட கேட்டா நீங்க எதை சொல்லுவீங்க? இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த உணர்ச்சி எதுன்னு கேட்டா நீங்க எதை சொல்லுவீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த உறவு எது, மிகச்சிறந்த உணர்ச்சி எதுன்னு கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? தாய் தந்தை உறவும் இப்பிறவிக்கு, மனைவி மக்கள் உறவும் இப்பிறவிக்கு, பேரம்பேத்தி எடுத்தாலும் இப்பிறவிக்கு, எல்லா உறவும் நட்பு உட்பட எல்லா உறவும் இப்பிறவிக்கு. ஆனால் குரு என்ற பந்தம் அது பிறவி பிறவிக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வரம். நீங்க பல பிறவிகள் குருவுக்காக ஏங்கி இருந்தால்தான் குரு கிடைக்கிறார். அந்த குருவுடனான அந்த பந்தம் தான் பந்தத்தை கடந்த பந்தம்.
ஏன்னா மற்ற பந்தங்கள் எல்லாம் உங்களை மாயையில் ஆழ்த்திவிடும். மற்ற பந்தங்கள் எல்லாம் உங்களுக்கு முக்தியை தராது, விமோச்சனத்தை தராது, விடுதலையை கொடுக்காது, உள்ள தெளிவை கொடுக்காது. குரு என்ற ஒரு பந்தம் தான் உங்களுக்கு முக்தியும் விமோச்சனத்தையும் விடுதலையும் தெளிவையும் கொடுக்கும். சிவபெருமான் யோசிக்கிறாரு, எப்படி மனிதர்கள் ஆன்மீகத்தை புரிந்து கொள்வார்கள், என்னை வந்து திரும்ப அடைவாங்க அப்படின்னு யோசிக்கிறார். அந்த பரபிரம்மம் யோசிக்கும் போது அந்த பரபிரம்மம் ஒரு வடிவம் எடுக்கின்ற பொழுது அது குரு தத்துவமாக இந்த பூமியில் பிறக்கிறது. அதனால்தான் குருன்னு ஒருத்தர் இருந்தால் சிவபெருமானாக அவரை பாவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. திருமூலர் கூட என்ன சொல்றாருன்னா அழகா சொல்றாரு, நீ ஞானம் அடைய வேண்டும் என்றால் குருவை பிடி அப்படின்னு. நீங்க ஆன்மீகம் சார்ந்த அறிவை மட்டும் வளர்த்துக்கணும்னு நீங்க முடிவெடுத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு எல்லையே கிடையாதுங்க. உள்ளே செல்ல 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 அது கடல் மாதிரி பல புதையல்களை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனா அதில் இருக்கக்கூடிய வெறும் அறிவை மட்டும் எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் ஞானத்தை கூட தவறவிட வாய்ப்பு இருக்கிறது. ஞானம் வேறு, அறிவு வேறு. விஷய ஞானம் என்பது வேறு, தெளிந்த ஞானம் என்பது வேறு. ஞானத்தை தெளிவு என்ற வார்த்தையால் தான் நம்ம வந்து குறிப்பிடுறோம். திருமூலர் இதை எப்படி குறிப்பிடுறார்னா, தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே அப்படிங்கிறார். சிவபெருமான் யோசிக்கிறாரு, ஞானவானா மனிதர்களை மாத்தணும் அப்படின்னு சொன்னா ஆழமான ஆன்மீகத்தை புரிந்து கொள்கின்ற பொழுது, ஆன்மீகத்துக்குள்ள போகும்போது வந்து பாத்தீங்கன்னா சில சமயம் நம்ம சில விஷயம் சில முரண்பாடுகளை கூட சந்திப்போம். ஏன்னா அந்த சித்தர் ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறார், இந்த சித்தர் ஒரு மாதிரி சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு முரண்பாடுகளை கூட நம்ம சந்திப்போம். அதனாலதான் அறுதியும் உறுதியுமா என்ன சொல்றாங்கன்னா, உன் குரு என்ன சொல்றாரோ அதை பிடிச்சுக்கோ அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுதான் வேதம்னு எடுத்துக்கோங்கிறார். நீங்க 4 மறை வேதத்தை வாசிக்காவிட்டாலும் கூட பிரச்சனையே கிடையாது, சரிங்களா? தன்னை உணர்ந்த ஒரு ஞானி குரு தத்துவமாக இருந்தால் அவரை புடிச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க வேத விற்பனரை விட ஞானவானாக மாறிவிடுவீர்கள். திருமூலர் சொன்னதை டீகோட் பண்ணி பார்க்கலாமா? தெளிவு குருவின் திருமேனி காண்டல். நீ தெளிவடையுமா, ஞானம் அடையணுமா, நீ வந்து குருவோட திருமேனியை பாரு. ஏன்னா குருவினுடைய திருமேனியினுடைய ஒவ்வொரு அணுவும் ஞானத்தால் நிரம்பியது. ஒரு உதாரணம் சொல்றேன். பிரஜாபதி ரிஷியோகி அவர்களோடு ஒரு பிரயாணத்தில் இருந்தோம். அந்த பிரயாணத்தின் சமயத்துல நம்முடைய ஒரு முக்கியமான சாதகர் இருக்காங்க. சுவாமிஜி சொல்றாரு, அந்த சாதகருடைய வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை மாதிரி தெரியுது, எனக்கு மெசேஜ் வருது அப்படின்னார்.
பிரபஞ்சத்துக்கிட்ட இருந்து எனக்கு மெசேஜ் வருது அப்படின்னார். என்னங்க சுவாமிஜி அப்படின்னு கேட்டேன். பிரச்சனைன்னு மட்டும் மெசேஜ் வருது, இருங்க நான் என்னுடைய அணுக்களை அனுப்பி வைக்கிறேன் அப்படிங்கிற, இருங்க என்னுடைய அணுக்களை அனுப்பி வைக்கிறேன், அது மெசேஜ் கொண்டாந்து கொடுக்கும் அப்படின்னார். ஒரு 2 நிமிடம் பிரயாணம் கண்டினியூ ஆச்சு. சுவாமிஜி சொன்னார், மெசேஜ் வந்துருச்சு, ஒன்றும் இல்லை, ஒரு ஃபேமிலினா இருக்கக்கூடிய சில இன்ப துன்பங்கள், சில கருத்து முரண்பாடுகள், அதுதான் அப்படின்னு சொன்னார். அந்த இடத்துல எனக்கு ஒரு விஷயம் தீர்க்கமாக புரிஞ்சிச்சு. என்ன அப்படின்னா, ஒரு குரு என்பவர் எப்படி நம்மை ரொம்ப அணுக்கமாக அணுகுகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. நீங்க எந்த அளவு குருவை நெருங்குகிறீர்களோ அந்த அளவு அவருடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ள நீங்க இருப்பீங்க. அந்த சாதகர் அப்படி இருந்தவர், குருவை ரொம்ப இதயபூர்வமா நேசிச்ச சாதகர் அவர். அதனால பிரபஞ்ச மெசேஜ் கொடுக்குது பாருங்க. அங்க ஒரு சின்ன சலசலப்பு அப்படின்னு மெசேஜ் குருவுக்கு கொடுக்குது பாருங்க. உதாரணத்துக்கு பாண்டவர்களுக்கு ஒரு சின்ன சலசலப்புனா கிருஷ்ணருக்கு மெசேஜ் போகல, அது மாதிரி ஒரு குருன்னு ஒருத்தர் இருந்துட்டா அந்த பிரச்சனையும் தீந்துரும். இப்ப அணுக்களை அனுப்புனாரே, எதுக்கு அனுப்புனார் நீங்க நினைக்கிறீங்க? மெசேஜை மட்டும் ரிசீவ் பண்ணிட்டு வர்றதா? அதுக்காக இல்ல, அவருடைய சங்கல்பம் அங்கு வேலை செய்யும். அந்த பிரச்சனை அப்போதே தீந்துருச்சு. அதன் பிறகு அந்த சாதகர்கிட்ட நாங்கள் பேசும்போது வெளிப்படையாக சொல்லாம பேசணும். அப்போ ஏதோ ஒன்று ஒரு மாதிரி சலசலப்பு வீட்டில் போச்சுங்க. ஆனால் திடீர்னு நினைச்சு பார்க்கும்போது சுவாமிஜி வந்த மாதிரி ஃபீல் ஆச்சு, அந்த சலசலப்பு அப்படியே ஓஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இதன் மூலம் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, குருவினுடைய திருமேனி இருக்கு பாருங்க, அதோட ஒவ்வொரு அணுவும் ஆற்றல் வாய்ந்தது, ஞானம் நிறைந்தது. அதனாலதான் திருமூலர் சொல்றார், தெளிவு குருவின் திருமேனி காண்டல் அப்படிங்கிறார். தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல். இந்த செவி எப்போது புண்ணியம் பெறும் என்று சொன்னால், செல்வத்துள் செல்வம் செவி செல்வம்னு வள்ளுவர் சொல்றார். ஆனா அந்த செல்வத்திலேயே உயரியது என்ன தெரியுமா? குருவினுடைய மகா வாக்கியத்தை கேட்கறது தான், குருவோட அறிவுரைகளை கேட்கறது தான். அதனாலதான் மகா யோக சங்கமம் நடக்குது வாங்க அப்படின்னு நம்ம ஏன் அழைப்புதல் கொடுக்குறோம்னா, குருவை நீங்க பாக்குறீங்க, குருவோட மகா வாக்கியத்தை கேட்கறீங்க, அது எவ்வளவு பெரிய கொடுப்பனை தெரியுமா? சார் ஒரு சொற்பொழிவு தானே சார், அப்படி இல்லை. பெரிய பெரிய சொற்பொழிவாளர்கள் புத்தகத்தை வாசிச்சுட்டு சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் ஒரு ஞானவானுடைய ஞானமும் ஒன்றல்ல. ஒரு ஞானமானவனுடைய ஞான கருத்தை நீங்கள் கேட்கின்ற பொழுது உங்களுக்குள், உங்களுடைய பிராணனுக்குள் அந்த வார்த்தைகள் சேர்ந்து உங்களுடைய விதியிலேயே சில மாற்றங்களை செய்யும். மகாயோக சங்கமத்துக்கு ஒரு அன்பர் வர்றேன்னு சொன்னார் சாயந்தரத்தில். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், ஞாயிற்றுக்கிழமை எனக்கு நிறைய வேலை தான், கமிட்மெண்ட் தான், ஆனால் விட்டுட்டு வரேன், வேலையை இன்னொரு நாள் பார்க்கலாம், இது எனக்கு கிடைக்காதுன்னாரு. எனக்கு அப்படியே ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருந்துச்சு. குருவுக்காக நீங்கள் மெனக்கெடுவது ஈசனுடைய அனுகிரகத்தை அதிகரிக்கும். ஆக குருவை காண்பது நன்று, தெளிவை தரும். குருவினுடைய வார்த்தையை கேட்பது தெளிவை தரும். குருவினுடைய திருப்பேரை உச்சரிப்பதும் மாபெரும் தெளிவை தரும். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், திருநாமம் செப்பல். அதை தாண்டி திருமூலர் கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு, இதுதாங்க ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓப்பனா சொல்ல போனா தியானத்தை விட இது இம்பார்ட்டன்ட். தெளிவு குருவின் திருவுரு சிந்தித்தல் தானே. நீங்க எதை சிந்திக்கிறீர்களோ அதுவாகவே மாறுகிறீர்கள். நீங்கள் ஒளியை சிந்தித்தால் ஒளிமயமாவீர்கள், சத்தியத்தை சிந்தித்தால் சத்தியமயமாவீர்கள், கோபத்தை சிந்தித்தால் கோபமயமாவீர்கள், காமத்தை சிந்தித்தால் காமமயமாவீர்கள். இது உபனிஷதத்துல சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தை. நீங்கள் குருவை சிந்திக்கின்ற பொழுது குருவினுடைய தன்மை உங்களுக்குள் வருகிறது. சொல்லப்போனா சூட்சுமா உங்களுக்குள்ள மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். நீங்க இதன் மூலமாக, இந்த நான்கு விஷயங்கள் மூலமாக பெறக்கூடிய ஞானத்தை வேறு எதன் மூலமாக நீங்க பெற்றுவிட முடியாதுங்க. விதுரர் சொல்றார். விதுரர் யாருன்னு தெரியும் இல்லையா? மகாபாரதத்தில் மிகப்பெரிய உத்தமர். அவர் சொல்றாரு, குருவின் பணி மூலமாகத்தான் ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அப்ப பாத்துங்க எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்னு பாத்துங்க. ஆக ஞானத்திற்கு எது எளிய பாதை? ஆன்மீகத்தின் ஆழமான உண்மைகளை எளிமையாக புரிந்து கொள்வதற்கு எது சுலபமான பாதை, எது ராஜ பாதை அப்படின்னு சொன்னா குருவை பிடிச்சுக்கிறதா. வாழ்க்கையில ஒருத்தர் குரு கிடைக்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா அவர் சத்தியமான குருவா இருக்கணும், சரிங்களா? ஏன்னா ஒரு போலியான குருவை பிடிச்சிட்டிங்கன்னா ஔவையார் சொல்ற மாதிரி தான், குருடனும் குருடனும் குழியில் விழுந்த கதையாக மாறிவிடும். புரிஞ்சுங்க? ஒரு குரு மகத்தானவர். குரு உங்களுக்கு கிடைப்பது அப்படிங்கிறது உங்களுடைய பல பிறவியினுடைய புண்ணிய பலன். நீங்க மிகப்பெரிய புண்ணியம் பண்ணியிருக்கீங்களா இல்லையாங்கிறது எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, சத்தியமான குருவை நீங்க பிடிச்சிட்டீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். குருவை பிடிப்பதை விட, குருவை அடைவதை விட மிகப்பெரிய புண்ணியம் ஏதுமே இல்லை. அன்பர்களே, எதேச்சை அப்படின்னு ஒரு விஷயம் இந்த பிரபஞ்சத்துல கிடையவே கிடையாதுங்க. எல்லாத்துக்கு பின்னாடியும் ஒரு கர்ம சூட்சுமம் இருக்கும், எல்லாத்துக்கு பின்னாடியும் அந்த பரபிரமத்தினுடைய ஒரு திட்டமிடல் இருக்கும். ஒரு இளைஞர் கல்கத்தாவில் இருக்கார். அவருடைய நண்பர் சொல்றாரு, ஒரு காளி கோயிலில் ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரை பத்தி ரொம்ப புகழ்றாங்க, ஞானவானுக்குரிய அத்தனை அறிகுறி இருக்கான், பார்க்கலாமா அப்படிங்கிறார். அப்படியா, போய் பார்க்கலாமே. போய் பார்க்கிறார். அந்த சந்திப்பு உலக வரலாற்றை திருப்பி போட்டுச்சு. அந்த பெரியவர் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர், அந்த இளைஞர் தான் விவேகானந்தர். ஒரு கடை வீதி வழியா நடந்து போயிட்டு இருக்கார் யோகானந்தர், நடந்து போயிட்டு இருக்கார். ஒரு முக்குல யுக்தேஸ்வர் கிரி நிற்கிறார். அந்த சந்திப்பு ஒரு ஞானவானை இந்த உலகத்துக்கு கொடுத்தது. காட்டுக்குள்ள போறாரு, ஒரு பாம்பு பிடிக்கிறவர் போறாரு.
ஒரு சித்தர் தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அந்த சித்தர் சொல்றாரு, வெளியில இருக்கிற பாம்பை பிடிக்காத, உள்ள இருக்கக்கூடிய பாம்பை பிடிச்சி ஆட்டுவின்னு சொல்றாரு. அப்படி வந்தவர் தான் பாம்பாட்டி சித்தர். அன்பர்களே, ஒரு சந்திப்புங்கிறது எதேச்சையான விஷயம் கிடையாது. இப்போ இந்த பேச்சை நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இது கூட எதேச்சையானதுன்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா அது தவறு. இந்த பிரபஞ்சத்தோட ஒரு திட்டமிடல் இங்கு இருக்கு, அதை நம்புங்க. பிரபஞ்சத்துடைய மிகச்சிறந்த திட்டமிடல் தான் உங்களை இந்த புள்ளிக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. இந்த புள்ளி, இந்த உரையை கேட்பதற்கான இந்த புள்ளிக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. குருவினுடைய திருப்புகழை கேட்கக்கூடிய அந்த வாய்ப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறது. அடுத்த பயணத்தை நீங்க தீர்மானிச்சுக்கலாம், புரிஞ்சுங்க. ஆனா இந்த பிரபஞ்சம் இந்த புள்ளியில் உங்களை இணைத்திருப்பதற்கு பின்னாடி உங்களுடைய ஆத்மாவினுடைய நீண்ட கால தேடல் இருக்கிறது. உங்களுடைய தாய் தந்தையை நீங்கள் அடைவதற்கு பின்பு உங்களுடைய கர்மம், சஞ்சித கர்மாவினுடைய ஒட்டுமொத்த பிளானிங் இருக்கு. சஞ்சித கர்மா நிறைய மூளையை போட்டு குழப்பி பிராப்த கர்மாவை உருவாக்கி உங்க பெற்றோர்களை தீர்மானிச்சு அனுப்பியிருக்கு. இதெல்லாம் நீ அனுபவிக்கணும் போ, இந்த பெற்றோருக்கு பிறந்தாதான் அனுபவிக்க முடியும் போ அப்படின்னு அனுப்பியிருக்கு. சரிங்களா? அந்த சஞ்சித கர்மாவில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே இணைஞ்சுதான் வருது. ஏன்னா அந்த தாய் தந்தையினுடைய கர்ம அமைப்பும் அந்த குழந்தையை பாதிக்கும். அப்ப அந்த குழந்தை அந்த பாதிப்பை சந்திக்க வேண்டும் என்ற சூழலையும் கர்ம அமைப்பையும் கொண்டதாக இருக்க போய் அந்த ஆத்மா அதுல போய் ஜனிக்குது. அதே மாதிரி இங்கு ஒரு குருவை நீங்கள் அடைகின்ற போதும் உங்களுடைய கர்ம பிராப்தத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய கர்மாலாம் சேர்ந்து குவிந்து உங்களை உந்தி தள்ளி ஏதோ ஒரு வழிவகையில குருவை காட்டுது, குருவை சந்திக்க வைக்குது. ஆக இந்த சந்திப்பை நீங்கள் பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய செயல் திட்டம் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. உங்கள் ஆன்மாவினுடைய தேடல்னு புரிஞ்சுக்குங்க. உங்க ஆத்மா ஒட்டுமொத்தமாக சம்பாதிச்சிருக்கக்கூடிய புண்ணியம்னு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் சேகரித்து வைத்திருக்கக்கூடிய கர்மாக்களை சஞ்சித கர்மா அப்படின்னு ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு ஆத்மா புழுவாக, பட்டாம்பூச்சியாக, பறவையாக, விலங்காக, இப்படி பல பரிணாமங்கள் எல்லாருமே பெற்றுப்போம். எல்லாருமே, சரிங்களா? மனித பிறவி கிடைச்சதுக்கு நம்ம வந்து பல பரிணாமங்களை தாண்டி தான் அடைஞ்சிருப்போம். இங்கே நம்ம சில தவறுகள் செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் மனித பிறவிக்கு பதிலாக வேறு பிறவியும் கிடைக்கிறதுக்கான மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த பாவம் அப்படிங்கிற விஷயத்துலேருந்து நம்ம விலகி இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப கட்டாயங்க, ரொம்ப ரொம்ப கட்டாயம். இந்த சஞ்சித கர்மாவில தான் ஒட்டுமொத்தமாக எல்லாமே டேட்டா சேகாரமாக இருக்குது. அந்த சஞ்சித கர்மா அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால் நமக்குள்ளே தான் இருக்குது, நம்முடைய சூட்சுமத்தில் தான் இருக்குது எல்லாமே. இந்த சஞ்சித கர்மால ஒரு பார்ட்டை எடுத்து தான் நம்ம என்ன பண்ணுறோம், பிராரப்த கர்மாவை சுமந்துக்கிட்டு நம்ம பிறப்பெடுக்கிறோம். அந்த பிராரப்த கர்மால குருவை சந்திக்கணும், குரு அடையணும்னு பிராப்தம் இருந்தாதான் அவங்களால அடையவே முடியும். இப்போ உதாரணம் குரு அடைஞ்சிட்டீங்க, அந்த பிராப்த கர்மால கூட சில விஷயங்கள் இருக்கலாம். என்னன்னா உதாரணத்துக்கு இவருக்கு இப்படி அடிபடணும், இந்த வயதுல இவர் பொருளாதார கஷ்டத்தை அடையணும், இவர் இந்த மாதிரியான இழப்புகளை சந்திக்கணும், பிராரப்த கர்மால இருக்கலாம். அதன் பிறகு அடுத்தடுத்த பிறவிக்கு சஞ்சித கர்மா ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்கோம், பிளானிங் போட்டு வச்சிருக்கோம். சரிங்களா? குரு என்ன பண்றார் அப்படின்னா, நீ என்னை நம்பி வந்துட்ட, நான் உன்னை கைவிட மாட்டேன், உன்னுடைய இந்த பிராப்த கர்மாலேயே பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை நான் மாற்றி அமைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதை மாற்றி அமைக்கிறார். அதனாலதான் அவர் கொடுக்கக்கூடிய அபியாசங்களை சிரத்தையா பண்ணணும் அப்படின்னு சொல்றது. ஏன்னா குரு எதன் மூலமாக உங்களுக்குள் செயல்படுகிறார் என்று சொன்னால், அவர் கொடுக்கக்கூடிய தீட்சையின் மூலமாக அவரே உங்களுக்குள் வந்து செயல்படுகிறார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது? அஸ்வத்தாமா பிரம்மாஸ்திரத்தை எய்திட்டார். அந்த பிரம்மாஸ்திரா உத்தரையினுடைய கர்ப்பத்துக்குள்ள பாஞ்சிருச்சு. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்ணாருன்னா, அந்த பிரம்மாஸ்திரத்துக்கு மதிப்பு கொடுக்கணும், அதே நேரத்துல உத்தரையினுடைய கர்ப்பத்தையும் காக்கணும். அப்ப என்ன பண்றாருன்னா, கிருஷ்ண பரமாத்மா ஒரு ரூபத்தை எடுக்கிறார். ரூபத்தை எடுத்து உத்தரையோட கர்ப்பத்துக்குள்ள போய் அந்த குழந்தையை சுத்தி நின்னுக்கிட்டு கதாயுதத்தை வச்சு பிரம்மாஸ்திரத்தை தடுத்துக்கிட்டே இருந்தாராம். அப்ப என்ன ஆச்சுன்னா, கிருஷ்ணனுடைய ஸ்பரிசம் அந்த குழந்தை மேல பட்டுக்கிட்டே இருந்துச்சான். அதனாலதான் அந்த குழந்தைக்கு பேர் வந்துச்சான் பரீட்சித் அப்படின்னு. புரியுங்களா? கிருஷ்ணனுடைய ஸ்பரிசம் பட்டதான் பரீட்சித் அப்படின்னு பேர் வந்துச்சான். புரியுதா உங்களுக்கு? குரு உங்களுக்கு தீட்சை தருகின்ற பொழுது எப்படி ஒரு அணுவை அனுப்பி ஒரு மெசேஜை பிரஜாபதி ரிஷியோகி அவர்கள் ரீச் பண்றாரு, ஒரு சங்கல்பத்தால துயர் துடைக்கிறாரோ, அதை விட பெரிய ப்ராசஸ், பலாயிரம் மடங்கு பெருசு ஒரு தீட்சை அப்படிங்கிறது. தன்னுடைய ஆற்றலை உங்களுக்குள் செலுத்துகிறார். அப்ப என்ன நடக்குது? அவருடைய மாபெரும் ஆற்றல் உங்களுக்குள் வருகின்ற பொழுது எப்படி கிருஷ்ண பரமாத்மா அந்த பிரம்மாஸ்திரத்தை தடுத்து கதாயத்தை சுத்திக்கிட்டு செயல்பட்டாரோ, அதே போல உங்கள் கர்மத்துக்கு எதிராக உங்கள் குரு உங்களுக்குள் இருந்து செயல்படுகிறார். தீட்சைங்கிறது எவ்வளவு பெரிய விஷயங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதாக சொல்றேன்.